நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அப்படி தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் நான்கு பேர் நான்கு விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
திமுகவை பொறுத்தவரை இனிமேல் ஜென்மத்துக்கு வந்து கோட்டை என்பது செஞ்சிக்கோட்டையாக கூட அவருக்கு இருக்கலாம். ஆனால் புனித ஜார்ஜ் கோட்டை என்பது நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்காத ஒன்று, அது கனவாகத்தான் முடியும். எனவே இதுதான் வந்து நடைபெறப் போவது. எனவே இந்த நிலையில் வந்து அவர்கள் எப்படி புரட்சித் தலைவர் பத்தாண்டு காலம் கோட்டை பக்கமே விடவில்லையோ அதே போன்று தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமான தீர்மானமும் திமுகவை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இனிமே கோட்டை பக்கமே திரும்பி பார்க்க முடியாத ஒரு கட்சியாகத்தான் நிச்சயம் இருக்கும்.
நான் நான் ஒரு சவால் விடுறேங்க. இந்த ஐந்து ஆண்டுகளாக நான் மத்திய அமைச்சராக இருக்கிறேன். என்னுடைய சுற்றுப்பயண சார்ட்டை நான் தரேன். இதுக்கு முன்னாடி திமுக உள்ள எந்த ஒரு அமைச்சராவது அவங்க அமைச்சராக இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் இந்த அளவுக்கு சுற்றுப்பயணம் பண்ணியிருக்காங்களா? தமிழ்நாட்டுக்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களா? தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி மத்திய அரசாங்கத்திற்கு எடுத்து சென்று அதன் மூலமாக தீர்வுகள் கண்டிருக்காங்களா? சவால் விட்டு சொல்றேன்.
இப்போ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம் அப்படின்ற அந்த ப்ரோக்ராமை நம்ம வந்து தொடங்கியிருக்கிறோம். சட்டமன்றத்தில் அறிவித்தோம். மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராமை வந்து ஒரு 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 புதிய திட்டமாக அனைத்து மாவட்ட தலைமை மருத்துவமனைகளையும் அதை நம்ம கொண்டு வரப்படும் என்று அறிவித்து அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. கூடுதலாக ஒவ்வொரு மாவட்ட தலைமை மருத்துவமனையிலும் மனநல மருத்துவர்களும் அதற்கான பிரத்யேகமான செவிலியர்களும் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள்.
பிரதமர் மோடி அவர்கள் எப்பொழுது தமிழ்நாட்டுக்கு அரசு நிகழ்ச்சிகளுக்கு வந்தாலும் கருப்பு கொடி காட்டுவேன், என் தலைமையில் மதிமுக கருப்பு கொடி காட்டும் என்று தஞ்சை ஜில்லாவில் நொறுங்கி கிடந்த தென்னந்தோப்பிலே ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருக்க நான் அறிவித்தேன். அறிவித்தபடி நாங்கள் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். இப்பொழுது அரசியல் கட்சி நிகழ்ச்சிக்கு வருகிறார், நாங்கள் எதிர்ப்பு காட்டப் போவதில்லை.